மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். Veera Maaran ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வந்து ஷூட்டிங்கில் ஆடில் நடிக்கிறாங்க. அதே சமயத்தில் இது எல்லாத்தையும் கண்மணி பார்த்துட்டு காதில் புகை வருது. வீராவுக்கு வேற தாலி செயின் மாட்டி விட்றாரு மாறன். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் டைரக்டர் வந்து படம் எடுக்கலான்னு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து ரெடியாகி நிற்கிறாரு கடையில். அந்த சமயத்தில் வேகமாக அவரோட அசிஸ்டண்ட் ஓடி வந்து சொல்கிறாங்க, சார் ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் சொல்லணும் அப்படின்னு ராகவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, சார் நம்ம நடிக்க வந்த மாடல் அவர் வந்து ஆர்டிஸ்ட் வந்து ஓடி போயிட்டார். ஏன் ரகசியம் ரகசியம்னு சொல்லிட்டு ராகவன் சார் முன்னாடியே மொத்தத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப தம்பி தான் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை, அவரை வச்சே வீரா கூட ஷூட்டிங்கை முடிச்சு விட்டுறலாம், வர சொல்லுங்கள் அப்படின்னோடனே இங்கே வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவங்க கூடலாம் என்னால் நடிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. வீராவை எப்படியோ சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் மாறன்கிட்ட வந்து தயங்கி தயங்கி ராகவன் வந்து, நீ வீராக்கு வந்து ஹஸ்பண்டாக வந்து நடிக்கணும், இதை ஏன்டா இவ்வளோ நல்ல விஷயத்த சோகமாக சொல்லிக்கிட்டு இருக்க, நடிச்சிட்டா போச்சு, என்ன வீரா தாலி கட்டி என்ன கட்டிடலாமா, உன் ஹஸ்பண்டு தானே அப்படின்னு சொன்னோன்னே, கொன்றுவன் கொண்டு என்ன என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. இல்லை வீரா இதான் நல்ல சந்தர்ப்பம், வா போகலாம் அப்படின்னு தோளில் கை போடலான்ட்டு கிட்டக்கிறாங்க. பிச்சிருவேன் பிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்க்கு ஸ்பாட்டு கேமரா எல்லாத்தையும் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு முதல்லேருந்து வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, அம்மா என்ன விஷயமா நம்ம இங்கே எங்கள் கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வீரா வந்து கேட்டோன்னே, அதுவா பொண்டாட்டி வேறு ஒன்றும் இல்லை, உனக்கு இப்போ நல்ல புடவைலாம் வேணும்னா இந்த கடையில் வாங்கினா தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி காதுலேருந்து புகை வர்ற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா கழுத்தில் வந்து நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு கழுத்தில் தாலி செயின்லாம் போட்டிருக்காங்க. அந்த சீன் வந்து மாறன் தான் த செயின் போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை வந்து இதில் காட்டல. கண்டிப்பாக வந்து அந்த சீன் கண்டிப்பாக வரும். இந்த பக்கம் புடவை எல்லாத்தையும் வந்து கிஃப்டாக கொடுக்குற மாதிரி மாறன் வந்து த கொடுக்குறாங்க. இந்தா பொண்டாட்டி வச்சுக்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிடுறாங்களா. இதுக்கப்புறமேட்டுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு ஆடு. எனக்கு என்னமோ வந்து இவங்க ரெண்டு பேரும் நிஜம்லேயே புருஷன் பொண்டாட்டி மாதிரியே இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் இவங்களையே வந்து பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு ராகவன் கிட்ட வந்து அந்த டேரக்டர் வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னா கண்மணி வந்து, என்ன சார் வந்தீங்கன்னா அதோட முடிக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த விஷயம்லாம் வந்து வள்ளி வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் மனசு வந்து சந்தோஷப்படும். ஒருவேளை வந்து அவங்க மனசு மாறி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, இந்த ஃப்ளெக்ஸ் எல்லாம் வந்து ட்ரெண்டிங் ஆகிடும், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கடை பிக்கப் ஆகும், வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க.